துன்பங்களை போக்கும் வக்கிர காளியம்மன். தொண்டை நாட்டின் 32 தலங்களுள் 30வது தலம் திருவக்கரை ஸ்ரீ வக்கரகாளி அம்மன் திருக்கோவில். சங்கரபாணி ஆற்றில் வடகரையில் சுமார் 10 ஏக்கரில் இத்தலம் அமைந்துள்ளது. இறைவன் சந்திரமௌலீஸ்வரர், இறைவி அமிர்தாம்பிகை. இத்திருக்கோவில் ஆதித்ய சோழனால் செங்கற்களைக் கொண்டு கட்டப்பட்டது. பின்பு கண்டராதித்தனின் மனைவி செம்பியன் மாதேவியார் இக்கோவிலை கற்றளியாக மாற்றியதோடு நிலம் தானம், பொன் தானமும் ஆகியவை அளித்ததாக வரலாறு சொல்கிறது. ராஜகோபுரத்தை அடுத்து கோவிலின் உட்பகுதியில் இடப்பக்கமாக வக்கிர காளியம்மன் சன்னதி உள்ளது. வக்ராசுரன் என்ற அசுரனை மகாவிஷ்ணு வதைத்தார். அவனது தங்கை துன்முகியை பார்வதி தேவி அழித்து வக்கர காளியாக இத்தலத்தில் அருள்வதாக புராணம் கூறுகிறது. கருவறையில் மும்முகலிங்கமாக காட்சியளிக்கிறார். இந்த லிங்கத்திற்கு கிழக்கே தட்புருட முகமும், வடக்கே வாமதேவ முகமும், தெற்கே அகோர முகமும் அமையப்பெற்றுள்ளது. பாலபிஷேக வேளையில் இறைவனின் திருமுகங்களை காண முடியும். கருவறைக்கு தென்திசையில் குண்டலினி மாமுனிவர் எனும் சித்தரின் ஜீவசமாதி உள்ளது. கருவறையின் பின்புறம் மேற்கு நோக்கி வரதராஜ பெருமாள் சன்னதி கொண்டுள்ளார். சிவபெருமானின் வேண்டுகோளுக்கிணங்க வக்ரசுரனை வதம் செய்துவிட்டு பிரயோக சக்கரமும் சங்கும் விளங்க அபய அஸ்தத்துடன் 6 அடி உயரத்தை திருக்கோலத்தில் பெருமாள் எழுந்தருளியுள்ளார். இக்கோவில் கோச்செங்கட் சோழனால் திருப்பணி செய்யப்பட்டது என இங்குள்ள கல்வெட்டுகள் கூறுகிறது. இங்கு நடராஜர் இடக்காலை ஊன்றி வலக்காலை தூக்கி ருத்ர தாண்டவம் ஆடுகின்றனர். இங்கு நவக்கிரக சந்நிதியில் தெற்கு திரும்பிய காக வாகனத்தில் நின்ற வக்ர சனியை காணலாம். இத்திருக்கோவில் அமைப்பு உறையும் இறைவன் மற்றும் பரிவார தெய்வங்கள் அனைத்தும் வக்ர நிலையில் அமர்ந்து அருள் புரிகின்றனர். இக்கோவிலுக்கு அருகில் கல் உருவாக மாறிய பெரிய அடிமரங்கள் காணப்படுகின்றன. சாதாரண அடிமரங்களாக இருந்தவை காலப்போக்கில் சிலிங்கா மணப்பொருள் ஏறி மரத்தின் தன்மை மாறி இன்று கல் மரங்களாக காணப்படுகின்றன. மகாவிஷ்ணுவால் வதைக்கப்பட்ட வக்ராசுரனின் எலும்புகளோ இந்த கல் மரங்கள் என்று கூறப்படுகிறது. இந்திய புவியியல் துறை இந்த கல் மரங்களை பாதுகாத்து வருகிறது. திண்டிவனம் மயிலம் செல்லும் பேருந்து பாதையில் பெரும்பாக்கத்தில் இருந்து தெற்கு 10 கிலோமீட்டர் தொலைவில் இத்தலம் உள்ளது.